சதுர்புஜன் சிறுகதை. கை என்ன சொல்கிறது? ஒலி வடிவில் வழங்குபவர் ஜி.பி. சதுர்புஜன். என்றைக்கோ எதிர்பாராது சந்தித்த அந்த கைரேகை ஜோசியர் அண்ணாமலை என்னுடைய எதிர்கால தொழிலை பற்றி சொன்ன வார்த்தைகளை கேட்ட பிறகு எத்தனை நாள் தூக்கமே பிடிக்கவில்லை எனக்கு. எத்தனை நாட்களும் பொழுதுகளும் அவர் சொன்ன வார்த்தைகளே திரும்ப திரும்ப மனதில் வந்து ரீங்காரமிட்டன. அப்படி என்ன தொழில் எனக்கு, என்னவாக இருக்கும் என்று மனதை எப்படி குடைந்தெடுத்து விட்டது. அது சரி, திடீரென்று இப்படி மொட்டையாக சொன்னால் எப்படி? முதலிலிருந்து சொன்னால்தானே உங்களுக்கு புரியும். என்னுடைய பெரியம்மா பையன் ராமுதான் அந்த கைரேகை ஜோசியரை பல வருடங்களுக்கு முன்னால் எனக்கு அறிமுகப்படுத்தினான். கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த காலம் அது. தில்லியில் விடுதியில் தங்கி பிரபல கல்லூரி ஒன்றில் என்ஜினியரிங் படித்துக் கொண்டிருந்தேன். இரண்டாம் வருடம் படிக்கும்போது ஸ்ட்ரைக்கை வழிநடத்தி சென்றதால் ஏதோ காரணம் சொல்லி என்னை 6 மாதம் கல்லூரியிலிருந்து தள்ளி வைத்திருந்தார்கள். அப்போது அப்பா அம்மா மூஞ்சியை பார்த்து கொண்டு அவர்கள் கரித்து கொட்டுவதை கேட்டுக்கொண்டு 6 மாதம் தள்ளுவது கஷ்டம் என்று மதுரையில் இருந்த பெரியம்மா வீட்டில் தங்கி பொழுதை கழிப்பதாக ஏற்பாடு. ராமு பஸ் ஸ்டாண்ட் அருகிலேயே விமலா ஃபுட்வேர் என்று பெரியம்மா பெயரில் செருப்பு கடை ஒன்று நடத்தி கொண்டிருந்தான். என்ன பண்றதுன்னு தெரியாம அலைஞ்சுக்கிட்டு இருக்கான், இவனையும் உன்னோட இழுத்துக்கிட்டு போன்னு பெரியம்மா தான் கடைக்கு ராமுவோடு என்னை அனுப்பி வைத்தாள். தலைக்கு மேலுள்ள ஓடுகளை மீண்டும் மீண்டும் எண்ணுவதை விடவும், தட்டெழுத்து பயிற்சி பள்ளியில் தப்பு தப்பாக அடிப்பதை விடவும் செருப்பு கடைக்கு போய் உட்கார்ந்து கொண்டு வேடிக்கை பார்ப்பதே எனக்கும் பிடித்த விஷயமாய் இருந்தது. அதனாலேயே விரும்பியே தினம் தினம் ராமுவோடு கடையில் ஆஜராவது என் வழக்கமாயிற்று. விதம் விதமான மனிதர்களை பார்ப்பதே ஒரு பெரிய பொழுதுபோக்கு. அதுவும் கடையின் உள்ளே நுழையும் ஒவ்வொருத்தரையும் மடக்கி என்னென்னவோ கதை விட்டு எப்படியாவது செருப்பும் கையுமாக வெளியே அனுப்பி வைக்கும் ராமுவின் விற்பனை ஜாலத்தையும் அலுப்பு தட்டாமல் நாள் முழுதும் பார்த்து கொண்டே இருக்கலாம். நடுநடுவே வாடிக்கையாளர்கள் இல்லாத சமயத்தில் கீழே எடுத்து போட்ட செருப்புகளை ஜோடி ஜோடியாக சேர்த்து மீண்டும் அதன் பொந்துகளில் பொருத்தி வைத்துக் கொண்டே என்னிடம் ஏதாவது ஜாலியாக பேசிக்கொண்டே இருப்பான். ஒரு மணிக்கு ஒரு தடவை கடைப்பையனிடம் சொல்லி ஒரு டீயும் வரவழைத்துக் கொடுப்பான். இப்படி இருக்கும்போதுதான் ஒரு நாள் அந்த ஆள் உள்ளே நுழைந்தார். வெள்ளை சட்டை, வெள்ளை பேண்ட், கன்னங்கரையில் என்று முகம், அதனினும் கருத்த எடுப்பான மீசை, கையில் ஒரு தோல் பை, பாக்கெட்டில் துருத்தி கொண்டு ஒரு சிறிய டைரி. முதலில் இவரும் ஏதோ ஒரு வாடிக்கையாளர் தான் என்று நினைத்தேன். ஆனால் ராமுவின் முகத்தில் மலர்ந்த சிரிப்பிலிருந்து இது ஒரு ஆத்மார்த்தமான நண்பனாகத்தான் இருக்கும் என்று தோன்றியது. வாடிக்கையாளருக்காக வலிய கொண்டு வரும் சிரிப்பு எவ்வளவுதான் நிஜமாக தோன்றினாலும் சுயநல கலப்பிருப்பதால் ஒரு மாற்று கம்மிதானே. வாங்க அண்ணாமலை அண்ணாச்சி வாங்க, எங்க ஆளையே காணல, கடைசியில உங்களை பார்த்தது ராஜி கல்யாணத்துல தானே, வீட்டில் எல்லாரும் சௌக்கியம் தானே?
ராமுவின் விசாரிப்பில் ஆழ்ந்த அந்யோன்யம் தெரிந்தது. நல்ல சௌக்கியம் ராமு. நம்ம வீட்டில் எப்படி? அம்மா எப்படி இருக்காங்க? அம்மா பேரில் தானே கடையை வச்சிருக்கீங்க? பிஸ்னஸ் எல்லாம் நல்லா ஓடுதுங்களா? தோல் பையை பக்கத்து நாற்காலியில் வைத்துவிட்டு அண்ணாமலை வசதியாக காலை நீட்டி மடக்கி சரி செய்து உட்கார்ந்து கொண்டார். ஆமா, நீங்க தான் கடை ஆரம்பிச்ச போது கடையை என் பேர்ல வைக்க வேண்டாம், அம்மா பேர்ல வைங்க, அமோகமா ஓடும் நீங்க, அதான் அப்படி வச்சேன். அண்ணாமலை வாக்கு பொய்க்குமா? ஏதோ உங்க புண்ணியத்துல ரொம்ப நல்லா ஓடிட்டு இருக்கு. மதுரையில ஒண்ணுக்கு நாளா பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டாலும் பஸ் ஸ்டாண்ட் பக்க செருப்பு கடைனாலே நம்ம விமலா ஃபுட்வேர் தான்னு பிரபலம் ஆயிடுச்சு. நம்ம கஷ்ட காலமெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னே வச்சுக்கோங்களேன். அப்புறம் இன்னும் ஏதேதோ பேசிக்கொண்டிருந்தார்கள். நானும் அவர்களை பார்த்து அவ்வப்போது தலையை ஆட்டிக்கொண்டும் புன்னகைத்துக் கொண்டும் வாய் திறக்காமலே பேச்சில் கலந்து கொள்ள முயற்சி செய்து கொண்டிருந்தேன். தம்பி யாருன்னே சொல்லலையே, பார்க்கறதுக்கு நல்ல அறிவு ஜீவி மாதிரி இருக்காரே. அண்ணாமலை தான் அறிமுகம் தேடினார். நம்ம சித்தி பையன்தான், ரொம்ப புட்சாலி, டெல்லியில காலேஜில் படிக்கிறாப்ல, இங்கே ஏதோ ப்ராஜெக்ட் பண்றதுக்காக வந்திருக்கிறாப்ல என்று என்னுடைய தகிடு தத்தத்தை எல்லாம் மறைத்து ஒரு கௌரவமான சாயம் பூசி அறிமுகம் செய்து வைத்தான் ராமு. சேகர் சார் பேரு அண்ணாமலை, எக்ஸ்போர்ட் கம்பெனி வச்சு நடத்துறாரு. ஆனா அதை விட பெரிய விஷயம், இவர் ஒரு கை தேர்ந்த ஜோசியர், நல்லா கை பார்ப்பாரு. நான் வேலை கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டு இருந்தபோது இந்த அண்ணாமலை சார் தான் நீ ஒரு செருப்பு கடை வைப்ப, அது சக்க போடு போடும்னாரு. அவர் சொன்ன மாதிரியே அம்மா பேரை வச்சேன். இப்ப எல்லாருமே என்ன ராமுன்னு கூப்பிடுறது இல்ல, விமலா ஃபுட்வேர் ராமுன்னு தான் கூப்பிடுறாங்க. சாரோட கைராசி அப்படி. இவ்வளவையும் கேட்டுவிட்டு சும்மா இருக்க முடியுமா? என்னுடைய கையையும் நீட்டினேன். ரெண்டு கையையும் காட்டுங்க, நான் ரெண்டையும் ஸ்டடி பண்ணித்தான் சொல்றது என்றார். இரண்டு கைகளையும் சேர்த்து பிடித்தவர் கைகளை விட்டு கவனத்தை இம்மி அளவு கூட இப்படி அப்படி திருப்பவே இல்லை. முதலில் இடது கையை பார்ப்பதும், பின்னர் அதே ரேகையே வலது கையில் எப்படி ஓடுகிறது என்று பார்ப்பதும், ஒரே ரேகையையே பல கோணங்களில் பார்ப்பதும், தன்னுடைய கைரேகை பார்க்கும் சமாசாரத்தை இவர் விளையாட்டாக எடுத்துக்கொள்பவர் இல்லை என்பது மட்டும் நிச்சயம் புரிந்தது. சற்று நேரம் இப்படியே இருந்த அண்ணாமலை தனக்குத்தானே ஏதோ பேசிக்கொள்வது போல தலையை தலையை ஆட்டிவிட்டு ஒரு வழியாய் மௌனத்தை கலைத்தார். தம்பி, நீங்க இப்ப என்ஜினியரிங் படிக்கிறீங்க, கரெக்டா? எதை வைத்து இப்படி கரெக்டாக கணித்தார் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ராமு என்னை பார்த்து, பாத்தியா என் ஜோசிய நண்பனே என்று பெருமிதம் தொனிக்க புன்னகைத்தான். ரொம்ப கரெக்ட் சார். தம்பி நல்ல புத்திசாலி தான், நல்லா படிக்கிறவர் தான். ஆனாலும் சகவாச தோஷத்தால படிப்புல ஒரு தடை வருது. ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டி காலேஜை விட்டு ஒரு 6 மாசம் தள்ளி இருக்கிற மாதிரி இருக்கும். ஒருவித அஜ்ஞாத வாசம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப தம்பி இருக்கிறதே அது மாதிரி ஒரு இக்கட்டான நேரம்தான்.
நெளிந்தேன். இப்படி நம்மை பற்றிய நல்லது கெட்டது எல்லாம் புட்டு புட்டு வைக்கிறாரே என்று அண்ணாமலையின் கூற்று என்னை நெளிய வைத்தாலும் சொன்ன விஷயமும் அந்த நறுக்கு தெரித்த ஆணித்தரமும் ஆச்சரியத்துக்கு மேல் ஆச்சரியம் சேர்த்தது. நிமிர்ந்து உட்கார்ந்தவர் ஆதரவுடன் என் தோளை ஒரு நிமிடம் பற்றிவிட்டுத்தான் தொடர்ந்தார். ஆனா நீங்க கவலைப்படுறது ஒண்ணும் இல்லை தம்பி. மலை போல வந்த கவலை பனி போல போச்சும்பாங்களே, அது மாதிரி தான் உங்களுக்கும். இந்த 6 மாசம் கழிச்சு நீங்க காலேஜுக்கு போனப்புறம் படிப்பை நல்லபடியா முடிப்பீங்க. ஒன்றும் கவலையே பட வேண்டாம். அப்பாடா என்றிருந்தது எனக்கு. இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் ஒன்று சொல்றேன் கேளுங்க. தம்பி படிக்கிறது என்ஜினியரிங் தானே? ஆனா தம்பி பின்னாடி பண்ண போற தொழிலுக்கும் என்ஜினியரிங்க்கும் சுத்தமாக சம்மந்தமே இருக்காது. தம்பியோட லைஃப்ல மெஷின் கிஷின் எதுவும் கிடையாது. சும்மா பேச்சு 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 தான். பேச்சு தான் தம்பிக்கு சோறு போட போகுது. சோறு என்ன, லட்டு ஜாங்கிரியே போடும். ஆமாம். ஆணித்தரமாக அண்ணாமலை அன்று சொல்லிவிட்டு போனது அதற்கு பிறகு என் மனதை விட்டு அகலவே இல்லை. ஏதோ அசரீரி கேட்ட மாதிரி பேச்சே தொழில் பேச்சே தொழில்னு என்னை அறியாமல் மனதில் வந்து வந்து போய்க்கொண்டே இருந்தது. 6 மாத அஜ்ஞாதவாசம் மதுரையில் முடித்து மீண்டும் தில்லியில் கல்லூரிக்கு திரும்பினேன். ஏற்கனவே கணக்கும் பௌதிகமும் வராது. இப்படி அண்ணாமலை சொல்லிவிட்டு போன பிறகு என்ஜினியரிங் படிப்பில் இருந்த கொஞ்ச நஞ்ச ஈடுபாடும் விட்டு போனது. எப்படியோ அம்மாடி அப்பாடி என்று லெக்சரர்களின் கால்களை பிடித்து பிடித்து டிகிரியோடு கரையேறினேன். அப்புறம்தான் உண்மையான போராட்டமே ஆரம்பமானது எனக்கு. என்னென்னவோ வேலைக்கெல்லாம் மனு போட்டேன். எல்லாவற்றிலும் தோல்வி தோல்வி தோல்விதான். எங்கே பேச்சு உபயோகமாகும்? எந்த தொழில்? தீவிரமாக யோசித்தேன். கூடவே என்னுடைய பேச்சு திறமையை வளர்க்க பயிற்சிகள் எடுத்துக்கொண்டேன். மோட்டார் கம்பெனி ஒன்றில் விற்பனை பிரிவில் சேர்ந்து புது மாடல் கார்களை விற்று பார்த்தேன். சில நாட்களிலேயே வேலை போரடித்து போனது. இதே போல 2-3 வேலைகள், கம்பெனிகள். மோட்டாரையும் கருவிகளையும் தொடாமல் மனிதர்களை மட்டுமே தொட்டு போகும் வேலை கிடைக்குமா? என்னதான் என் தொழில்? அவ்வப்போது என் கையில் ஓடும் ரேகைகளை என்னை அறியாமல் பார்த்து நிற்கும் பழக்கம் எப்போது ஒட்டி கொண்டதென்றே தெரியவில்லை. தொழில் ரேகை மாறிக்கொண்டிருக்கிறதா? எப்போது நல்ல வேலை, எனக்கேற்ற வேலை கிடைக்கும்? இப்படி வேலை தேடல் நடந்து கொண்டிருக்கும் போதே பொழுது போவதற்காக கைரேகை சாஸ்திர புத்தகங்களை புரட்டத் தொடங்கினேன். நாளாக நாளாக கீரோ, செயின்ட் பெர்னார்ட் ஆகியோரின் கைரேகை புத்தகங்களே என்னுடைய படுக்கை துணையானது. நண்பர்கள் வந்தார்கள். படித்ததை வைத்து தயங்கி தயங்கி ஜோசியம் சொன்னேன். செலவுக்கு ஏதாவது கொடுத்துவிட்டு சென்றார்கள்.
என்ன ஆச்சரியம்! அதில் பலரும் மீண்டும் என்னிடமே திரும்பி வந்தார்கள். அவர்களுடைய நண்பர்களையும் குடும்பத்தார்களையும் அழைத்து கொண்டு எப்போது வேலை கிடைக்கும், எப்போது கல்யாணம் கைகூடி வரும், எப்போது பதவி உயர்வு, உண்டா குழந்தை பேறு என்று கேள்விகளையும் பிரச்சனைகளையும் கொண்டு வந்தார்கள். தெரிந்ததை சொன்னேன். என்னுடைய அதிர்ஷ்டம், சொன்னது சரியானது. இதுதான் சரியான சமயம் என்று கேள்விக்கு 50, 100 என்று MD படித்த டாக்டர்கள் போல ஃபீஸை ஏற்றிக்கொண்டே சென்றேன். யாரும் கொடுக்க தயங்கவில்லை. பலே ஜோசியர், துல்லியமாக பார்த்து சொல்கிறார், சொன்னால் சொன்னபடி நடக்கிறது என்றெல்லாம் புகழ் மாலை நான் போகுமிடமெல்லாம் வந்து விழுந்தது. வெறும் சேகர் போய் கைரேகை கிங் சேகர் என்ற பட்டப்பெயரே இப்போது எனக்கு நிலைத்து போய்விட்டது. என்னுடைய அனுபவத்தை எல்லாம் வைத்து கை என்ன சொல்கிறது என்ற தலைப்போடு நான் எழுதிய புத்தகம் கூட தமிழ்நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான பிரதிகள் விற்று தீர்ந்து விட்டன. நீங்கள் கூட என்னை அவ்வப்போது டிவி பேட்டிகளில் பார்த்திருப்பீர்களே. எங்கே ஆரம்பித்து எந்த உயரத்திற்கு வந்திருக்கிறேன் என்று ஒரு மாலை பொழுதில் மொட்டை மாடியில் உலாத்திக் கொண்டே நான் காதலித்து கைப்பிடித்த கலைவாணியிடம் விலாவாரியாக சொல்லி முடித்த பொழுது அவள் சொன்னாள், நீங்க நினைக்கிற மாதிரி அந்த அண்ணாமலை ஜோசியர் சொன்ன ஜோசியம் பலிக்கலீங்க. என்ன நடந்திருக்குன்னா, நீங்க தான் ரொம்பவே கஷ்டப்பட்டு எப்படியோ அவரோட ஜோசியத்தை பலிக்க வச்சிட்டீங்க. அவர் பேச்சே தொழில்னாரு. இன்னைக்கு நீங்க பெரிய ஜோசியரா வளர்ந்து பேரையும் புகழையும் சம்பாதிச்சிருக்கீங்க. இதுவே அவர் உங்களை பாம்பாட்டியா வருவீங்கன்னு சொல்லி இருந்தா கூட நீங்க ஒரு பெரிய பாம்பு பண்ணையே வச்சு உங்களை பத்தி ஊரை பேச வச்சிருப்பீங்க. உங்க முயற்சியை பற்றியும் உழைப்பை பற்றியும் எனக்கு தெரியாதா என்ன? ஓஹோ, கலைவாணி சொல்வது போல் இப்படியும் இருக்குமோ? ஆமாம், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த சிறுகதை மங்கையர் மலர் மார்ச் 2008 இதழில் வெளிவந்துள்ளது. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.